காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சாலே மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்மளுடைய உடம்பும் ஆக்டிவாக ரொம்பவே சுறுசுறுப்பாக வேலை செய்யும். டயர்ட் அப்படிங்கிறதே இருக்காது. பட் எல்லாருக்குமே நேரமே எந்திரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருந்தாலும் எத்தனை அலாரம் வச்சாலும் அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா படுத்து தூங்குறது, யார்கிட்டையாச்சும் எழுப்பி விடுறதுக்கு சொன்னாலும் அவங்க வந்து எழுப்பினாலும் அப்படியே திரும்பவும் போத்திக்கிட்டு இன்னும் ஒரு டயர்டு மாதிரி எழும்ப முடியாதது மாதிரி அப்படியே படுத்து தூங்குறது. இதனால இன்னும் இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸு தான் ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். நம்மளுடைய வேலைப்பளு கூட ரொம்பவே கூடிக்கிட்டே தாங்க இருக்கும். இதற்கான ஒரு முடிவு தாங்க காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது. Friends, welcome to Krish2021 live to the way. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால இவ்வளவு நன்மைகளா அப்படின்னு கேட்டால் நீங்களே அதிர்ந்து போயிடுவீங்க. அங்கே நம்மளுடைய மைண்டும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்மளுடைய உடம்பும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். தூய்மையான காற்று, எல்லா இடமுமே அமைதியாக இருக்கும்போது நாம் திங்க் பண்ணுறது கூட ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். நமக்கான நேரத்தை இந்த காலம் நமக்காக கொடுக்கும். ஐயோ டைம் இல்லையே, என்னால் இதை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதறவே வேண்டாம். நிதானமாக உங்களுக்கு பிடித்தமான வேலையை இந்த காலை வேலைகளில் வந்து நீங்கள் பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணலாம். அது உங்களுக்கு பிடித்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்களா உங்களை மெருகூட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடித்தது மாதிரியான ஸ்கில்லாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே இந்த டைம் வந்து ரொம்பவே பெஸ்ட்டான டைம் அப்படின்னே சொல்லலாம். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் நன்மைகளோ தீமைகளோ நடக்க போகுது அப்படின்னா அதை முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்பு மாதிரி வெளியிட்டுரும் அப்படிங்கிற ஒரு விவரமும் சொல்கிறாங்க. எல்லா வெற்றியாளர்களுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, இந்த அதிகாலை நேரம் தான் என்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் பண்ணுச்சு அப்படிங்கிறது தான். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் மட்டும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் Follow பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள்லேயே இது கை கூடும். ஒரு வாரம் நீடிக்குமா, ஒரு மாதம் நீடிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு அதை வந்து செயல்படுத்தி பாருங்க, நாளைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக மாற்றத்தை வந்து உணருவீங்க. அதற்காக நீங்கள் தூங்குறதுக்கு போய் படுத்ததுக்கு அப்புறமா இந்த மொபைலில் வந்து அலாரம் வைக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அப்படியே படுத்துட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய மனசில் வந்து நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆழ் மனசில் வந்து யோசிங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டீப்பாக ஒரு 3 வாட்டி மூச்சை வந்து இழுத்து விட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு ரொம்பவே டீப்பாக ஸ்லீப் ஆகும். நீங்கள் 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கும் போது 10 நிமிடங்களுக்கு முன்னாடியே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான ஃபீலோட நீங்களே எந்திரிப்பீங்க. ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. தூக்கமின்மையால் கண்ணெல்லாம் சொங்கி போய் இருக்குமான்னு கேட்டால் அது கூட கிடையாது. நாளைக்கு நைட்டு அப்படின்னுட்டுன்னு காலம் கடத்தாமல் இன்னைக்கே இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நான் செயல்படுத்தணும் அப்படின்னுட்டுன்னு இன்னைக்கே நீங்கள் வந்து செயல்படுத்துறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நீங்கள் உணர்வீங்க. அதிகாலை நேரத்தை உங்களுக்காக எடுத்துக்கோங்க. இது எனக்கான நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறதா இருக்கட்டும், இல்லது உங்களை மெருகேற்றும்படியான எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து பாசிட்டிவாக நல்ல விதமாக இருக்கட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.